2026ஆம் ஆண்டே வருக வருக. 2026ஆம் ஆண்டே நீ வருக வருக. நீ எங்கள் ஓராயிரம் கனவை நனவாக்கித் தருக. 2026ஆம் ஆண்டே வருக வருக. நீ எங்கள் ஓராயிரம் கனவை நனவாக்கித் தருக. வியாழன் அதிகாலையிலே நீ வருவாய். வியாழன் அதிகாலையிலே நீ வருவாய். புதிய தோழனே நீ அதிக வருவாயையும் ஈட்டித் தருவாய். வியாழன் அதிகாலையிலே நீ வருவாய். புதிய தோழனே நீ அதிக வருவாயையும் ஈட்டித் தருவாய். நீ உலகில் நடக்கும் கலகங்களை நீக்கி வெற்றி திலகமிட்டு வருவாய். நீ உலகில் நடக்கும் கலகங்களை அடக்கி வெற்றி திலகமிட்டு வருவாய். நீ உலகிற்கு சாந்தியும் சமாதானத்தையும் தருவாய். நீ உலகில் நடக்கும் வர்க்கப் போரையும் நிறுத்துவாய். நீ உலகில் நடக்கும் வர்க்கப் போரையும் நிறுத்துவாய். நீ பேராசையால் அக்கப்போர் அடிப்போரையும் திருத்துவாய். நீ உலகில் நடக்கும் வர்க்கப்போரையும் நிறுத்துவாய். சிலர் பேராசையால் அக்கப்போர் அடிப்போரையும் திருத்துவாய். நீ முன்பனி வேளையில் கடவுளின் கண்மணியோடுதான் வருவாய். நீ முன்பனி வேளையில் கடவுளின் கண்மணியோடுதான் வருவாய். நீ எங்கள் இல்லத்திற்கு கடவுளின் கண்மணியை என்ற பெண்மணியோடுதான் வருகை தருவாய். நீ முன்பனி வேளையில் கடவுளின் கண்மணியோடுதான் வருவாய். நீ எங்கள் இல்லத்திற்கு கடவுளின் கண்மணியை ஈன்ற பெண்மணியோடுதான் வருகை தருவாய். எங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருகிறது உன் உறவு. எங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருகிறது உன் உறவு. இப்போது நீதானே எங்கள் புதிய உறவு. நாங்கள் உன்னை எதிர்பார்த்து 12 மாதங்கள் காத்திருந்தோம். நாங்கள் உன்னை எதிர்பார்த்து 12 மாதங்கள் காத்திருந்தோம். நாங்கள் உன்னை வரவேற்க கண்ணயராமல் பின்னிரவிலும் விழித்திருந்தோம். நீ இப்போது புதிய உறவாய் வந்துவிட்டாய். நீ இப்போது புதிய உறவாய் வந்துவிட்டாய். நீ எமக்கு புதிய உறவையும் தந்துவிட்டாய். நீ சாதி மத போதையில் இருக்கும் பேதைகளுக்கு நீ சரியான பாதையை காட்டு. நீ சாதி மத போதையில் இருக்கும் பேதைகளுக்கு நீ சரியான பாதையை காட்டு. நீ பண்பென்ற பாதையை காட்டி அன்பென்ற இன்பத்தை ஊட்டு.
நீ சாதி மத போதையில் இருக்கும் பேதைகளுக்கு சரியான பாதையை காட்டு. நீ பண்பென்ற அன்பை பாதையை காட்டி அன்பென்ற இன்பத்தை ஊட்டு. இந்திய தேசத்தை நாசமாக்க துடிக்கிறது சில காலி கூட்டம். இந்திய தேசத்தை நாசமாக்க துடிக்கிறது சில காலி கூட்டம். இங்கே தேசத்தின் பாசத்தை நாசமாக்கி வருகிறது சில காலிகளின் ஆட்டம். தேச பாசமே இத்தேசத்திற்கு வேலி. தேச பாசமே இத்தேசத்திற்கு வேலி. சில காலிகளுக்கோ தேசத்தின் வேலியை தகர்ப்பதுதான் ஜோலி. சில காலிகளுக்கோ தேசத்தின் வேலியை தகர்ப்பதுதான் சோலி. இந்திய தேசத்தை கூறுபோட துடிக்கிறது சில சாதி. இந்திய தேசத்தை கூறுபோட துடிக்கிறது சில சாதி. இன்று இத்தேசத்திற்கு அவசியமாய் தேவைப்படுகிறது சமநீதி. புதிய புத்தாண்டே, இத்தேசம் நாசமாவதை தடுப்பதுதான் உன் முதல் வேலை. புதிய புத்தாண்டே, இத்தேசம் நாசமாவதை தடுப்பதுதான் உன் முதல் வேலை. புதிய புத்தாண்டே, சிலருக்கு இங்கு தேவை மாற்றாரை மதிக்கின்ற நல்ல மூளை. புதிய புத்தாண்டே, இத்தேசம் நாசமாவதை தடுப்பதுதான் உன் முதல் வேலை. புதிய புத்தாண்டே, சிலருக்கு இங்கு தேவை மாற்றாரை மதிக்கின்ற நல்ல மூளை. இத்தேசத்தில் யாரையும் ஏமாற்ற தெரியாதவன்தான் ஏழை. இத்தேசத்தில் யாரையும் ஏமாற்ற தெரியாதவன்தான் ஏழை. இத்தேசத்தில் அநீதியை எதிர்த்து துணியாதவன்தான் கோழை. இத்தேசத்தில் யாரையும் ஏமாற்ற தெரியாதவன்தான் ஏழை. இத்தேசத்தில் அநீதியை எதிர்க்க துணியாதவன்தான் கோழை. புதிதாக மலர்ந்த புதிய புத்தாண்டே, நீ காந்தி தேசத்திற்கு சாந்தியை தருவாயா? புதிதாக மலர்ந்த புதிய புத்தாண்டே, நீ காந்தி தேசத்திற்கு சாந்தியை தருவாயா? இத்தேசத்தில் உள்ள வீணர்களின் கோணல் மூளையை நேராக்கி தருவாயா? புதிதாக மலர்ந்த புதிய புத்தாண்டே, நீ காந்தி தேசத்திற்கு சாந்தியை தருவாயா? இத்தேசத்தில் உள்ள வீணர்களின் கோணல் மூளையை நேராக்கி தருவாயா? இனி நாம் இத்தேசத்தில் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இனி நாம் இத்தேசத்தில் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இத்தேசத்தில் என்ன நடந்தாலும் நாம் கர்த்தருக்கே புகழ் சேர்ப்போம். இனி நாம் இத்தேசத்தில் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இத்தேசத்தில் என்ன நடந்தாலும் நாம் கர்த்தருக்கே புகழ் சேர்ப்போம்.